வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா, இரவு நேரத்தில் கம்பு சாப்பிட்டால் ஆண்குறி சதை பிடிக்கும்னு சொன்னீங்களே குருவே, கம்பு, ராகி, தினை, கடலைப்பருப்பு எல்லாவற்றையும் ஒன்றாக கலந்து சாப்பிடலாமா குருவேன்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ வந்து எப்போவுமே வந்து கம்பு, ராகி, திணையில் வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் தேவையான புரதங்களும் அதில் கிடைக்குது. இரவு நேரத்தில் வந்து சும்மா ஒரு 4 கரண்டி மாவை இழு இழுன்னு இழுத்து தோசையாக சாப்பிட்டு எந்த பலனும் இருக்காது. நிறைய பேருக்கு வந்து இரவு நேரத்தில் இந்த சீக்கிரட்டை நீங்கள் தயவுசெய்து கவனிங்க. இரவு நேரத்தில் விரைப்பு வந்து உடனே டவுன் ஆகுது பாருங்கள். அவன்லாம் ஒன்று தோசை சாப்பிட்டு செக்ஸ் பண்ண போயிருப்பான், இல்லைன்னா ரசம் குடிச்சிட்டு செக்ஸ் பண்ண போயிருப்பான். இந்த தோசை சாப்பிட்றதும் ரசம் குடிக்கிறதும் விஷம் குடிக்கிறதுக்கு சமம். ஏன் அப்படின்னா வந்து இரவு நேர உணவு சிட்ரிக்காக இருந்ததுன்னா, இரவு நேர உணவில் அமிலத்தன்மை அதிகமாக இருந்ததுன்னா ஆண் உறுப்பு எந்திரிக்காது. அமிலத்துக்கும் இரும்பு கம்பிக்கும் ஆகாது. ஒரு சல்ஃபியூரிக் ஆசிட்டில் ஒரு இரும்பு துண்டை போட்டு வைங்க, கடைசியில் ஆசிட் மட்டும்தான் இருக்கும், உள்ளே போட்ட இரும்பு துண்டு இல்லாமல் போயிடும். சரியா? அதே மாதிரி தான் வந்து அமிலத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், புளிக்குழம்பு, காரக்குழம்பு, அது மாதிரி மீன் குழம்புன்ற பேரில் இவ்வளோ புளியை போடுவான். நான் மீன் குழம்பு தான் சாப்பிட்டேம்மா, ஆனால் அதுக்குள்ளே போட்ட இந்த புளி என்ன புளி, இவ்வளோ புளியை போட்டு செய்வான். ஸோ அப்போ அமிலத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து ஆணுறுப்போட எழுச்சி நிலையை பாதிக்கும். இரவு நேரத்தில் சாப்பிட்ற தக்காளி சட்னி, இரவு நேரத்தில் சாப்பிட்ற தக்காளி சாதம் எல்லாமே வந்து ஆணுறுப்புக்கு நீயே வைக்கிற வேட்டுன்னு சொல்லலாம். சரியா? இரவு நேரத்தில் கம்பு சாப்பிட்டா என்ன, கம்பை வந்து களியாக கிண்டு, கம்பங்களியை கிண்டிட்டு ஒரு நாட்டுக்கோழி குழம்பை வச்சு சாப்பிட்டு பாரு, எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். ஸோ வந்து எனர்ஜி சோர்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை இரவு நேரத்தில் எடுத்தால் தான் அதன் மூலம் இரவு நேர எழுச்சி கிடைக்கும். அப்போ தான் வந்து நீ இரவு நேர எழுச்சியை ஒழுங்காக பண்ண முடியும். சரியா? இல்லைன்னா அடைச்சின்னு போயிடும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கம்பு அற்புதமான உணவு. கம்பு, ராகி, தம்பி கேட்டால் மாதிரி என்னென்ன கேட்டிருக்காரு, கம்பு, ராகி, தினை எல்லாமே வகைக்கு 1/4 கிலோ போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 1/4 கிலோ நல்லாவே அரைச்சி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் வந்து ஒரு கஞ்சி மாதிரி செய்யலாம், இல்லை களி மாதிரி செய்யலாம். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு ஒரு நல்ல ஒரு நாட்டுக்கோழி முட்டை பொரியல் வச்சுக்கலாம், இல்லை வெறும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் வச்சு சாப்பிட்லாம். இது வந்து எனர்ஜி கொடுக்கும். அதாவது நாம் சாப்பிட்றப்பவே கால் சென்டரில் லேசாக அப்படி துள்ளணும். எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்பவே துள்ளணும். அந்த அளவுக்கு அந்த சாப்பாடோட எனர்ஜியானது இருக்கணும், அந்த சாப்பாடோட நயமானது அந்த மாதிரி இருக்கணும். சரியா? வெறும் இட்லி சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றது, ஆப்பம் சாப்பிட்றது, இடியாப்பம் சாப்பிட்றது, சப்பாத்தி சாப்பிட்றது. சப்பாத்தி சாப்பிட்டுட்டு அதுக்கு உருளைக்கிழங்கை வச்சு சாப்பிடுவோம், வயிறு புஷ்ஷுன்னு ஊதிரும். இங்கே வயிறு ஊதிருச்சுன்னா அங்கே ஏர் வாங்கிரும், ஆணுறுப்பு ஏர் வாங்கிரும். ஆமாம், ஒரு வேளை மூடு வந்தது அப்படின்னா கூட அது அப்படியே ஒரு 3 என்றதுக்குள்ளே 10 என்றதுக்குள்ளே விந்து வந்து சேர்ந்துடும். அப்போ உணவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து நிறைய பண்டைய காலத்து உணவுகளை நாம் வந்து அடையாளப்படுத்துகிறோம். 2K கிட்ஸுக்கு கம்மங்கஞ்சினா கம்மங்கஞ்சியாம்பான், ராகினா திங்கவே மாட்டான். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இந்த பஃப் எடுக்கிறது, பஃப் எடுப்பான், அது ஸ்டஃப்பாக நிற்காது. ஆமாம், சாண்ட்விச்சும்பா அது போயிடும், அங்கே விக்கெட் அடிக்காது, அது ஸ்டெம்ப் அவுட் ஆகிடும். ஸோ அதனால் வந்துட்டு உணவுகளில் வந்து கண்டென்ட் இருக்கணும், அயன் இருக்கணும், கால்சியம் இருக்கணும், மைக்ரோ நியூட்ரியன்ஸ், மேக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய உணவு கம்பு. கம்பு வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வேலை செய்யும், அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அந்த காலத்துலலாம் கம்பு உருண்டை வறுத்து வச்சு கம்பு உருண்டை செஞ்சு அதுதான் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. நீங்கள் கம்பு வந்து ரெகுலராக 1 மந்த் எடுத்து பாருங்கள், எக்ஸலண்ட்டான ரெமடி இருக்கும். அதே மாதிரி கம்பு, ராகி, தினை, கடலைப்பருப்பு சேர்ந்து அரைச்சி சாப்பிட்லாம். இந்த கஞ்சிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து வெள்ளை பூசணியை வந்து நல்லா கூட்டாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இது கொஞ்சம் சூடு தரக்கூடியது. அந்த சூடை லேசாக வந்து குறைக்கக்கூடிய தன்மை வெள்ளை பூசணி கூட்டுக்கு இல்லை பூசணிக்காய் கூட்டுக்கு உண்டு. பூசணிக்காய், சொரக்காய், புடலங்காய் அந்த மாதிரி கூட்டு வச்சுக்கிட்டு இதை வந்து கஞ்சியாவோ களியாவோ செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை அதை நீங்கள் சாம்பார் மாதிரி வச்சுக்கிட்டு பருப்பு போட்டு சாம்பாராக வச்சுக்கிட்டு இதுக்கு தொட்டுக்க வச்சுக்கிட்டு அப்படின்னு சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கிறப்ப வந்து கண்டிப்பாக நல்ல பலன் இருக்கும். உணவுகள், சரியான உணவுகள் எடுக்கிறப்ப வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பலன் பார்க்க முடியும். ஸோ வந்து ஆண்மை சார்ந்த பிரச்சனை இன்றைக்கி அதிகமாகுதுன்னா அது காரணம் உணவு தான். காலையில் 4 இட்லி, 2 கட்டி சட்னி, நான் மதியம் வந்து சோறு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், ஒரு 15 காய்கறிக்குள்ளே தான் சுற்றுவான். அதுக்கு மேலே எதையுமே சாப்பிட மாட்டான். நைட்டு மறுபடியும் அந்த காலையில் வச்ச மாவு மிச்சம் இருக்கும், அதை வச்சு ஒரே சாத்து சாத்திடுறது. இன்னும் நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆட்டுற மாவு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே அடுக்கி அடுக்கி வச்சுருவாங்க. அவங்களுக்கு பேர் வந்து குடும்ப தலைவி. ஸோ இப்படியெல்லாம் எப்படியெல்லாம் வேலையை லகு பண்ணலான்னு தான் பார்க்குறாங்களே ஒழிய எந்த எனர்ஜியான ஃபுட்டை நாம் எடுக்கணுன்றதை நாம் வந்து கோட்டை விட்டுருதோம். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து எடுக்கணும். ஸோ இந்த தம்பி சொன்னார் இல்லையா, இதை களியாகவும் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்ற நேரத்தில் வந்து நல்லா மரவள்ளி கிழங்கு 1 கிலோ வாங்கி வச்சுக்கிட்டு 100 கிராம் நல்லா அவிச்சு சாப்பிட்டுட்டு ஒரு 50 கிராம் மொச்சக்கொட்டையை அவிச்சு சாப்பிட்றது ஒரு 10 நாளைக்கு. அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு 100 கிராம் ஒரு நாளைக்கு அவிச்சு சாப்பிட்றது, 50 கிராம் மொச்சக்கொட்டை சாப்பிட்றது. அப்புறம் இன்னொரு நாளைக்கு வந்து உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டையெல்லாம் போட்டு அதை ஒரு கிரேவி மாதிரி வச்சு அதையும் சாப்பிட்றது. இந்த மாதிரி உணவுகள் எடுக்கிறப்ப தான் இதிலிருந்து ஊட்டம் கிடைக்கும், விந்து ஊறுவதற்கான சக்தி இதிலிருந்து தான் கிடைக்கும். சரியா?
சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு வரும். உனக்கு விந்துன்னு ஒன்று இருந்தால் தான் ஆணுறுப்பு எந்திரிக்கும். சரியா? ஆணுறுப்பு உந்தணும் அப்படின்னா உனக்கு தேவை விந்து. அந்த விந்து அதிகமாக வரணும் அப்படின்னா நல்ல உணவுகளை எடுக்கணும். உலர்பருப்புகள் நிறையா எடுக்கலாம். உலர்பருப்புகள் வாங்குகிற அளவுக்கு வசதி இல்லையா? கடலை பருப்பு, துவரம் பருப்பு, சிறு பருப்பு, உளுத்தம் பருப்பு, இந்த பருப்பை சாப்பிட்டாலே போதும். பஞ்சமுட்டி கஞ்சி நாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? பஞ்சமுட்டி கஞ்சியை விடாமல் சாப்பிடு. கொஞ்சம் அரிசி, 4 வகையான பருப்பு, சிறு பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, 5 பருப்பு, பஞ்சமுட்டி. அந்த பஞ்சமுட்டியை சாப்பிட்டுக்கிட்டு கை முட்டி அடிக்காமல் இரு. சரியா? அப்போ முட்டிக்கிட்டு வரோம் ஆண்மை. ஸோ வந்து நீங்கள் வந்து நல்ல உணவுகளை எடுங்க. உணவுகள் மூலம் வந்து ஆண்மையை பெருக்கிக்கங்க. நன்றி.
For appointment Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.